Friends, back to Bhavani lifestyle. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு சாப்பாடுக்கு நாங்கள் ஆலு வடி ஆலு வடி பண்ண போகிறோம். இது தமிழ்நாட்டில் இது நீங்கள் என்ன சொல்லிங்கன்னு தெரில. இது மும்பையில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து எந்த ஆண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து எங்கள் கடைக்கு பின்னாடி ஒரு தோட்டம் இருக்குது, அங்கேருந்து போய் இவர் பறிச்சுட்டு வந்தார். இது வந்து எந்த அளவு உடம்புக்கு நல்லதோ அந்த அளவு இது வேலை பயங்கர பாடு. இது இந்த நரம்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துடணும். எடுக்கலைன்னா இதில் வந்து ஒரு மாதிரி ஒரு நமைச்சல் வருமா வரும். பாருங்க, இப்படி தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மசாலாவும் வேறு டிஃப்ரெண்ட்டாக போடணும். இது வித்தியாசமாக செய்யணும். மும்பையில் உள்ளவங்க ரொம்ப வி விசேஷமாக இதை செய்வாங்க. ஒன்று இது என் மூத்த பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வருவோம். அப்படின்னா செஞ்சது ரெடிமேடு வாங்கிட்டு வருவோம். கால் கிலோ நூறுரூபாய்க்கு இருக்கும். வாங்க அதை செய்யலாம். அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறோம், அதை எப்படி பண்ணுவோம் பார்க்குறோம், பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி செய்ய போகிறது நம்ம தலைவர் நம்ம நாட்டாம தான். இதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த இலையை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இது எந்த அளவு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதோ அந்த அளவுக்கு வேலையும் பெண்டை கழட்டிரும். ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் நல்லது. ஒன்று இந்த வய சிலவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில், ஆண்களுக்கு மூத்திர குழாயில் வந்து கல் அடைக்கும் பார்த்தீங்களா, இதை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதை எடுத்து எடுத்து இப்படி நசுக்கி நசுக்கி இந்த தண்டு நசுக்கிற பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிக்கணும். சப்பாத்தி கட்டையை வச்சு ஏன் தேய்க்கணும், அது நரம்பெலாம் தென்னிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபோல்டிங் பண்ணும் போதே இல்லைன்னா உடஞ்ச மாதிரி ஆயிரும். அது சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கணும். இந்த அளவு நம்ம துணியை தேய்ச்சி கழுவுற மாதிரி ஃபுல்லாக அந்த உள்ள சொன்ன மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக தேய்ச்சி தேய்ச்சி கழுவி எடுத்துடணும். ஆலுவடிக்கு கடலை மாவு, கடலை மாவு கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஓமம், ஜீரகம், கரம் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலு வடிக்கு கண்டிப்பாக வெள்ளை எள்ளு வேணும். என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை, கொஞ்சோண்டு கசகசா எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்ந்துருக்கு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. வெள்ளை எள்ளு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உப்பு, டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கரண்டி நிறைய மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒயிட் சுகர். சுகர் எதுக்கு போடுறோன்னா உப்பு, புளிப்பு, காரம் இது கூட்டி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். ரொம்ப இது வந்து தோசை மாவு மாதிரி ஆகக்கூடாது. எடுத்து பூசுனா எப்படி இருக்கும், சந்தனம் குழச்சா எப்படி இருக்கும் அப்படி வரணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா பின்ன அது வந்து அதில் ஒட்டாது அந்த இலையில. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இந்த இலையை இப்படி போட்டுட்டு இதில் ஃபுல்லாக ராவணும். இப்படி இது முதல்ல அடுத்த இலையை எடுத்து விரிக்கணும். ஆலு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி ரோல் பண்ணியாச்சு. ரோல் பண்ணி உள்ள மசாலா பூ பூரா நல்லா நிறச்சாச்சு. அது ஃபோல்டு பண்ணணும். இதில் இட்லி சட்டி வச்சு இதில் வேக வச்சிடணும். இப்போ எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த மாவு ஒன்று ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மாவு பத்தாமல் போயிட்டு இலை அதிகமாகிட்டு அதனால் கொஞ்சம் சொதப்பிட்டு நினைக்க. இப்போ அது கட் பண்ணிக்கலாம்.
வாங்க கட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து நூலெல்லாம் பிரித்து எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். மீன் ஷேப் எவ்வளோ இருக்கும் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இது நல்லா ஆறின பின்னாடி இது நல்லா கல் மாதிரி ஆயிரும். அப்போ தான் கட் பண்ணணும். நான் சூடோட கட் பண்ணனால லேசாக கொஞ்சம் உடஞ்ச மாதிரி ஆயிட்டு. இப்போ நம்ம சூடான ஆயிலில் போட்டுடலாம். இது நான் பண்ணது டூப்ளிகேட். ஒரிஜினல் மகாராஷ்டிராக்காரங்க பண்ணுறது வேறு லெவலாக இருக்கும். அவங்கவுங்க நாட்டு சாப்பாடு அவங்கவுங்களுக்கு தான் கரெக்டாக வரும். நம்மள மாதிரி இட்லி தோசை பண்ணால் சொல்லுங்கள், ம்ஹும் ஏழு ஜென்மம் காவடி எடுத்தாலும் வராது. நம்ம சரி உடம்புக்கு நல்லதாச்சே, நமக்கு ஃப்ரீயாக ஒன்று கிடச்சா நம்ம சேஞ்செல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பெரிய எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், முதல் நாள் ஃபுல்லாக அப்படி ஸ்டீம் பண்ணி அந்த பானையில் அப்படியே வச்சிடணும். மறுநாள் ஃப்ரை பண்ணால் தான் அது நல்லா செட்டாகி இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நான் உடனே அவசரமாக செய்கிறேன். நான் டேஸ்ட்டில் எந்த குறையும் வராது. இதை ரொம்ப கருவ விட்டுறக்கூடாது, மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கணும். கருவிட்டுனா டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி ஆயிரும். வழியாக நம்ம டூப்ளிகேட் ஆலு வடி ரெடி ஆகிட்டு இங்கே ஒன்று இருக்குது. இந்த எடுத்து அப்படியே நான் ஃப்ரீசரில் போட்டுருவோம். நாளைக்கு வறுப்பேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பயங்கர டேஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. மாவு இன்னும் கொஞ்சம் பற்றி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா பை. நம்ம டூப்ளிகேட் ஆலு வடி எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள்.
बना के बंद।
பாய். சரிப்பா, எங்கள் வீட்டுக்காருக்கும் என் பையனுக்கும் பிடிச்சிட்டான். கொஞ்சம் கண்டிப்பாக லைக் வந்துருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata bye bye, love you, see you.